இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் ஆறாம் ஞாயிறு அல்லது குருத்து ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. ஊர்வலம் இன்று எல்லா நிகழ்வுகளுக்கும் ஊர்வலம் போவதை நாம் பார்க்கிறோம். திருமண ஊர்வலம், சீர்கொண்டு வருகின்ற ஊர்வலம், இறுதி பயண ஊர்வலம், அரசியல் தலைவர்கள் யாராவது வந்தால் அவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க ஊர்வலம், அல்லது ஏதாவது போராட்டம் கலகக்காரர்கள் ஜாதியால், இனத்தால், மதத்தால் நடத்துகின்ற ஊர்வலம், இப்படி ஏராளமான ஊர்வலங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஒருவனுக்காக பலர் ஊர்வலம் போகின்றார்கள். ஆனால் அன்று பலருக்காக ஒரு மனிதன் பாவத்தை வென்று மனிதத்தை உருவாக்க ஊர்வலம் போனார். காட்டில் தவம் செய்து கொண்டு ஏழ்மையாக வாழ்ந்த முனிவர் அனைவராலும் கைவிடப்பட்ட சிறுவனை தனது சீடராக்கினாராம். ஒரு நாள் காட்டுப்பகுதியிலே போகும்போது தனக்கு கிடைத்த பழத்தில் பாதி கொடுத்தார். சுவை எப்படி என்று கேட்க, மிக அருமை, இன்னும் கொஞ்சம் கொடுங்கள் என்றானாம் அந்த புதிய சீடன். ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவை அனைத்தையும் அந்த சுவாமி கொடுத்து விட்டார். எப்படி இவ்வளவு நாட்கள் சுவையானதை கொடுத்தீர்கள், இன்று ஒரு நாள் கசப்பானதை உண்ணக்கூடாதா என்றான். பழம் கசப்புத்தான், ஆனால் அப்பழத்தை கொடுத்த உங்களின் அன்பு பெரியது, உங்களின் இதயம் விசாலமானது என்றானாம். ஆம், அன்பிற்குரியவர்களே, பாசம் இருக்கின்ற பொழுது, நேசம் இருக்கின்ற பொழுது, அன்பு இருக்கின்ற பொழுது கசப்பும் இனிப்பாக மாறுகிறது என்பதுதான் உண்மை. இந்த அன்பிற்காகத்தான் அன்பு செய்கின்றவர்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய முன் வருகின்றார்கள் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு அறிவிக்கின்றன. இன்றைய வாசகங்கள் இயேசுவின் வாழ்க்கையில் அவர் சந்தித்த இரண்டு நிகழ்வுகளை கூறுகின்றது. ஒன்று அவரின் மகிமையையும், இரண்டாவது அதே மக்களால் கைவிடப்பட்ட நிகழ்வையும் அது எடுத்து காட்டுகின்றது. ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று நாம் பவனியாக வந்தது போல, ஏன் அதைவிட உணர்வு பூர்வமான பவனியாகத்தான் அன்று குருத்தோலை பவனி இருந்தது. நாமோ பல சமயங்களில் குருத்தோலைகள் கையில் பிடித்தவர்களாய் பேசிக்கொண்டு சிரித்துக்கொண்டு புரணி பேசிக்கொண்டு ஒரு சில பேர் பாடிக்கொண்டு வந்திருப்போம். உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? ஆனால் அம்மக்கள் உண்மையான மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று வந்தார்கள். அதன் வெளிப்பாடுதான் தங்களுடைய மேலுடைகளையும் கழட்டி கழுதை குட்டியின் மேல் போட்டார்கள். சாலைகளில் விரித்து இயேசுவை அரசராக அழைத்து கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். காரணம் என்ன? அவர் மெசியாவாக வந்து அவர்களை விடுவிப்பார், அவர்களை மீட்பார் என்பதேயாகும். எனவேதான் ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகின்றவர் போற்றப் பெறுக என்று ஆர்ப்பரித்து அழைத்து வருகின்றார்கள் அந்த சாலைகளிலே. ஆனால் இயேசுவுக்கு மட்டுமே தெரியும், இதே மக்களில் பல பேர் அந்த மக்கள் எதிர்பார்த்தது போல அவர் ரோமையரை வென்று மக்களை மீட்காததால் இவர் மெசியாவாக இருக்க முடியாது என்று நினைத்து கொண்டு இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று மக்கள் கத்துவதையும் நாம் பார்க்கிறோம். எனக்கு பயனுள்ளவராயிருந்தால் வைத்துக் கொள்வோம், இல்லை என்றால் அழித்து விடுவோம் என்ற மனப்பான்மை இன்று வாடுகின்ற மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, அன்று வாழ்ந்த மக்கள் மத்தியிலும் இதுபோன்று ஒரு மனநிலை இருந்ததை நாம் பார்க்கலாம். வழிபாட்டின் தொடக்கத்தில் இயேசு அரசராய் வருகிறார் என்ற இறை வார்த்தையோடு பவனியாக வந்த நாம் வார்த்தை வழிபாட்டில் அவரது பாடுகளை நாம் தியானிக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஓசன்னா என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே எங்களை விடுவிக்க வாரும், எங்களை மீட்க வாரும் என்பதுதான் அதன் அர்த்தம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அதாவது உலக மக்களின் பாவத்தை போக்குவதற்காக தன்னையே அடிமையாக்கி சிலுவை சாவை ஏற்க முன்வந்தார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியில் வருகின்ற கழுதை குட்டியை பற்றிய ஒரு சுவராசியமான கதை ஒன்று உண்டா. இயேசுவை சுமந்து வந்த அந்த கழுதை குட்டிக்கு தலைகால் புரியவில்லை. தலைக்கணம் அதிகமானது. எனக்கு இவ்வளவு வரவேற்பா? எத்தனை மக்கள் நான் நடந்து போவதற்கு அவர்களின் ஆடைகளை விரித்து என்னை வரவேற்கின்றார்களா? நான் நடந்து வரும் வழியில் துணிகளை விரிக்கின்றார்களே, என் முன்னால் நடனம் ஆடுகின்றார்களே, எனக்கு இவ்வளவு பெருமை கிடைத்தது என்று தன் தாய் கழுதையிடம் போய் பெருமையாக சொன்னதாம். அப்போது அந்த தாய் கழுதை சொன்னதாம், இந்த பெருமைகள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டது என்று நினைக்காதே, உனக்கு கொடுக்கப்பட்டதல்ல, உன் மீது சவாரி செய்தவருக்கு கொடுக்கப்பட்டது என்பதை மறந்து விடாதே. எனவே தலைக்கணத்தோடு ஆடாதே என்றதாம். இந்த குட்டி கழுதையோ, அதெல்லாம் கிடையாது அம்மா, இந்த மரியாதை அனைத்தும் எனக்கே எனக்கு கிடைத்தது என்று பெருமை கொண்டது.
ஆனால் அந்த தாயோ, இல்லவே இல்லை, அது உனக்கு கிடைத்தது அல்ல, உன் மீது இருந்தவருக்கே கிடைத்தது, அவர் இல்லை என்றால் உனக்கு எதுவும் கிடைத்திருக்காது என்றது தாய் கழுதை. 5 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் ஒரு பவனி செல்வதை பார்த்து அதனை உறுதி செய்து விடுவோம் என்று அந்த கூட்டத்திற்குள் சென்றது. அப்போது படை வீரர்களும் மற்றவர்களும் அந்த கழுதை குட்டியை அடித்து விரட்டிவிட்டார்கள். அப்போதுதான் அது தன் நிலையை உணர்ந்தது. இன்று நம்மில் பலரும் இந்த கழுதை குட்டியின் மனநிலையில் தான் வாழுகின்றோம். என்னால் தான் கிறிஸ்துவுக்கு பெருமை என்று சொல்பவர்கள் போல பெயரளவில் வாழுகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமே தவிர உண்மையான கிறிஸ்துவின் சீடர்களாய் அவர் வாழ்ந்து காட்டிய மதிப்பீடுகளை வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழுகின்ற கிறிஸ்தவர்களாக நாம் இருப்பதில்லை என்ற உண்மையை நாம் உணர்ந்து பார்க்க இந்த வழிபாடு, இந்த வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த ஞாயிறை திருச்சபையானது மகிழ்ச்சியான குருத்து ஞாயிறாகவும் பாடுகளின் ஞாயிறாகவும் கொண்டாடுகின்றது. ஆம், இந்த புனித வாரத்தில் நுழைகின்ற நாம் இயேசுவை நம் உள்ளத்தில் வரவேற்று அவரின் பாடுகள், மரணம் மற்றும் உயிர்ப்பில் பங்கு கொள்ள வேண்டுகின்றோம். அத்தோடு நமது மீட்பையும் இதன் மூலமாக, அதாவது இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாகவே பெற்றுக்கொண்டோம் என்று திரும்பி பார்க்க வைக்கின்ற நேரமும் கூட என்பதை நாம் உணர வேண்டும். இயேசு எவ்வாறு நம்மை மீட்க இவ்வுலகிற்கு மனிதனாக வந்தாரோ அதுபோல நாமும் பிறரை மீட்கும் கருவிகளாக மாற வேண்டும் என்பதையும் உணர்த்துவதே இந்த பாடுகளின் ஞாயிறு அல்லது குருத்து ஞாயிறு என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்றைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் எசாயா இறைவாக்கு நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 4 சிறிய பகுதிகளை விவிலிய அறிஞர்கள் துன்புறும் ஊழியன் என்ற பகுதியாக அழைப்பதை நாம் பார்க்கலாம். அதிகாரம் 40-55 வரை இன்றைய முதல் வாசகம் அதிலே மூன்றாவது பாடலாக அல்லது பகுதியாக வருகின்றது. இவைகளில் அறிமுகமில்லாத ஒருவர் அங்கே உள்ள மக்களை விடுவிக்க, அவர்களை மீட்க பல துன்பங்களை ஏற்பதை பற்றி கூறுகின்றார். ஏசாயாவின் காலத்திலும் அடிமைத்தளையில் இருந்த மக்களை மீட்க வருவார் என்று அந்த இஸ்ராயல் மக்கள் காத்திருந்தார்கள். அதனையே திருச்சபை இயேசுவையே அந்த மெசியாவாக ஏற்றுக்கொண்டு அவரின் உலக வாழ்க்கை மூலமாக நமக்கு மீட்பை கொண்டு வந்தார் என்கிறது. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடியையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்ற வரிகள், இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற வரிகள், இயேசு தன் வாழ்வில் அனுபவித்ததை எதிரொலிப்பதை நாம் காணலாம். இந்த இரண்டாவது வாசகமானது பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய மடலில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இயேசு யார், அவர் எப்படி அந்த மக்களை பாவத்திலிருந்து மீட்டார், அதற்காக அவர் தன் உயிரையும் கொடுத்து காப்பாற்றினார் என்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அறிவித்தார்கள்.
கிறிஸ்து பவுலை அழைத்த போது இந்த மக்களின் அனுபவ பகிர்வு அவரின் அழைத்தலை ஆழப்படுத்தியது. இதனால் பவுலடியார் தன் அழைப்பை ஆழப்படுத்திக் கொண்டார். அவர்கள் கிறிஸ்தவர்களாக பேருக்கு வாழவில்லை, மாறாக உண்மையாகவே கிறிஸ்துவுக்காகவே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். உண்மையாகவே இயேசுவை தங்கள் வாழ்க்கையில் சுமந்து சென்றார்கள். உண்மையாகவே இயேசுவுக்கு அவர்கள் சான்று பகர்ந்து வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைய பாடுகளின் நற்செய்தி நமக்கு கொடுக்கின்ற படிப்பினைகள் தான் என்ன? முதலாவது, லூக்கா நற்செய்தியாளர் இயேசுவை உலகத்தின் மீட்பர், அதாவது மக்களை மீட்பதற்காக பாடுகளை ஏற்று மரணத்தை சந்தித்தார். இவரது மரணம் வேதனையான மரணம் அல்லது மாறாக வெற்றியின் மரணம், இறை திட்டம் முழுமை அடைந்துவிட்டது என்பதற்கான மரணம் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக, இயேசுவின் இறப்பானது அவரோடு இருந்தவர்களில் சிலரால் காட்டிக் கொடுக்கப்பட்டும், சிலரால் மறுதலிக்கப்பட்டும், சிலரால் கைவிடப்பட்டும் ஏற்பட்ட மரணம் என்பதை நாம் அறிவோம். அவருக்கு பிடிக்காதவர்களால் வீண் குற்றம் சுமத்தப்பட்டு மதத் தலைவர்களின் பொறாமையால் தங்கள் வாழ்க்கையை நிலைநாட்ட அவருக்கு கொடுக்கப்பட்ட மரணமாக அமைந்தது. இவனை விட்டு வைத்தால் எங்கள் வாழ்க்கை வளமாக வாழ முடியாது என்பதற்காக இன்று எவ்வாறு அரசியல் எதிரிகளை அழிக்க நினைக்கின்றார்களோ, மதத்தாலும் ஜாதியாலும் பிற இனத்தவரை மதத்தவரை அழித்து ஒழிக்க கொடூர திட்டம் தீட்டுகின்றார்களோ, அதைத்தான் அன்று இயேசுவின் மீது பொறாமையால் அவர்கள் செய்தார்கள் என்பதை நாம் உணரலாம் அன்பிற்குரியவர்களே. மூன்றாவது, இயேசுவின் மன்னிப்பை அவரது இறப்பிற்கு முன்பாகவே வெளிப்பட்டது. அதனை இந்த செய்தி நமக்கு தெளிவாகவே உரைப்பதை நாம் பார்க்கலாம். அது செயலாற்றியது என்பதை இந்த வாசகம் நமக்கு எடுத்து வைக்கின்றது. நல்ல கள்வனின் பாவத்தை மன்னிக்கின்றார். மன்னிப்பது மட்டுமல்லாமல் விண்ணகத்தை பரிசாக உடனடியாக கொடுக்கின்றார். அங்கே இரண்டு கள்வர்கள் இயேசுவின் மத்தியிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே கெட்ட கள்வன், தீய கள்வன் தான் செய்த பாவத்தை எல்லாம் மறந்துவிட்டு இயேசுவை பழித்து பேசுகிறார். ஆனால் மற்றவனும் கள்வன்தான், ஆனால் அவன் மனச்சாட்சியுள்ள கள்வனாக இருக்கிறான். தன் பாவத்திற்காக மன வருத்தம் அடைந்த கள்வனாக இருக்கிறான். எனவேதான் இயேசுவை பார்த்து குற்றம் சுமத்திய அந்த கெட்ட கள்வனை பார்த்து கோபப்படுகிறார். நீ அவரை இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீயும் நானும் தண்டனை பெறுவது இயல்பு, ஆனால் இவர் எந்த குற்றமும் செய்யாமல் இப்பேற்பட்ட கொடூரமான தண்டனைக்கு ஆளாகியிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே என்று அவனுடைய முகத்தில் அடித்தாற்போல் சொல்வதை நாம் பார்க்கலாம். எனவேதான் நல்ல கள்வனின் பாவத்தை உடனடியாக மன்னிக்கின்றார், அவனுடைய செயலுக்காக விண்ணகத்தை பரிசாக கொடுக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். மேலும் தன்னை துன்புறுத்தியவர்களுக்காகவும் கொலை செய்ய போகின்றவர்களுக்காகவும் இறைவன் மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்வதை பார்க்கலாம். என்ன காரியம் அது? இறைவன் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, தந்தையே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கின்றார்கள், இவர்களின் பாவங்களை மன்னித்தருளும் என்று கோரி தந்தையிடமிருந்து தன்னை கொல்ல நினைக்கின்றவர்களுக்கு, கொல்லப் போகின்றவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். நான்காவதாக, இயேசு தன் பணிவாழ்வை தொடங்கிய காலத்திலிருந்து கல்வாரியில் இறக்கும் வரை அவர் ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார், ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டிருந்தார், ஆவியானவரால் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியானவர்தான் சிலுவையை சுமக்க தொடங்கிய நேரத்திலிருந்து கல்வாரி மலை வரையிலும் அந்த கொல்கத்தா இடம் வரையிலும் அழைத்து கொண்டு வர உதவியது அந்த ஆவியானவர்தான். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த ஆவியானவரால் அவர் நிரப்பப்பட்டிருந்தார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். வானக தந்தையோடு ஜெபத்தில் இணைந்திருந்தார் என்பதையும் நம்மால் உணர முடிகின்றது. ஆக இயேசு எப்போதும் தன் தந்தையிடம் இணைந்து இருந்ததால் மட்டுமே அவரால் இப்பேற்பட்ட கடினமான அந்த தண்டனையை எதிர்கொள்ள முடிந்தது என்றால் அதுதான் உண்மை. அப்படியானால் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகின்ற படிப்பினை என்ன? நாமும் கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்று பெயரளவில் இருக்காமல் உண்மையான கிறிஸ்தவர்களாக, அவருக்கு சான்று பகருகின்ற கிறிஸ்தவர்களாக, அவர் எவ்வாறு தந்தையோடும் ஆவியோடும் இணைந்து செயல்பட்டாரோ அதுபோல நாமும் தந்தையோடும் ஆவியானவரோடும் இணைந்து செயல்படுகின்றவர்களாக, அந்த கிறிஸ்துவை உள்ளத்தில் சுமந்து அவர் விட்டு சென்ற அந்த மதிப்பீடுகளை வாழ்வாக்கி சான்று பகர்ந்து வாழுகின்ற கிறிஸ்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அந்த குட்டி கழுதை தற்பெருமையோடு அலைந்தது போல நாமும் அலையக்கூடாது என்ற படிப்பினையை அது கொடுக்கின்றது. மதத்தால் மதம் பிடித்தவர்களாய் அலையாமல், சாதாரண மக்களை உசுப்பிவிட்டு அவர்களை மத வெறியர்களாக மாற்றாமல், வாழுகின்ற இடத்தில் கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்றவர்களாக, ஒற்றுமையை பேணுகின்றவர்களாக, திரு அவையை பிளக்காமல், வாழும் சமுதாயத்தை பிளக்காமல், துண்டுபடுத்தாமல் ஒன்று சேர்க்கின்ற கருவிகளாக நாம் வாழ வேண்டும் என்ற படிப்பினையை அது நமக்கு உணர்த்துகின்றன. அன்பிற்குரியவர்களே, ஆக இவைகளெல்லாம் எனக்காக கொடுக்கப்பட்ட மரியாதை அல்ல, மாறாக நான் சுமந்து வருகின்ற அந்த இயேசுவுக்காக கொடுக்கப்பட்ட பெருமை என்பதை உணர வேண்டும் என்ற படிப்பினையை அது நமக்கு உணர்த்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மில் பலர் இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாமல், திருச்சபையின் மீது நம்பிக்கை இல்லாமல், வழிபாடுகளில் நம்பிக்கை இல்லாமல், ஏன் திருவருள் சாதனங்களை கூட வாங்காமல், குடும்ப பதிவேடு கூட போடாமல் இருக்கின்ற மக்கள் எத்தனை பேர், எத்தனை பேர். ஏதாவது தேவை என்றால் மட்டுமே ஆலயம் தேவை என்று வருகின்ற மக்கள் எத்தனை பேர், எத்தனை பேர். நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள், எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று நியாயம் பேசுகின்றவர்கள் எத்தனை பேர். பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு இயேசுவின் மீட்பு திட்டத்தில் பங்கெடுக்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர். ஆம், அப்போதெல்லாம் இயேசு நம்மை பார்த்துத்தானே அழுகிறார் என்பதை மறந்து விடுகின்றோம். அதை என்றாவது உணர்கின்றோமா? குருத்துக்களை கையில் வாங்கியதும் நம்மில் பலர் விதவிதமான சிலுவைகளை செய்து அழகு பார்க்கின்றோம். ஆனால் அந்த சிலுவையால் தான் நமக்கு விடுதலையும் மீட்பும் உண்டு என்று உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற சிலுவைகளை சுமக்க நாம் தயாராக இருக்கிறோமா? அந்த உண்மையை உணர்ந்தவர்களாய் நாம் பிறருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்க பிறந்தவர்கள் என்பதை நாம் உணர்கின்றோமா? அன்பிற்குரியவர்களே, இரட்டை வேடம் போடாமல் உண்மையாகவே வாழுகின்றோமா? அல்லது ஓசானா என்று பாடிய வாயினால் ஒளிக ஒளிக என்று கோஷம் போட்டு பச்சோந்திகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, மாறிக்கொண்டிருக்கின்றோமா? ஆம், அன்பிற்குரியவர்களே, இறைவன் தன்னையே பலியாக்கி நம்மை மீட்க அவர் பலியானது போல நாமும் பிறருக்காக பலியாக வேண்டும், பிறருக்காக சான்று பகர்ந்து வாழ வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். இதனால் பெயரளவில் மட்டுமல்லாமல் உண்மையில் கிறிஸ்துவை சுமந்து சான்று பகருகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ முயற்சி எடுப்போம். அதுதான் நாம் உண்மையான கிறிஸ்துவின் சீடர்கள், உண்மையிலேயே கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கேற்கின்ற சீடர்கள் என்பதை அது நம் மூலமாக பிற மக்களுக்கு அது எடுத்து காட்டுவதாக அமையும். அப்பேற்பட்ட சான்று வாழ்க்கை வாழ, இயேசுவின் பாடுகளில் பங்கேற்க, பிறருடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற, பிறருடைய வாழ்க்கையில் வாழ்வு கொடுக்கும் ஒரு கருவிகளாக மாற தேவையான வரத்தை இறைவன் தர நாம் அனைவரும் இணைந்து ஒரு தாய் பிள்ளைகளாக ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை தொடர்ந்து பின்பற்றுகின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். நேரம் இருந்தால் செவி கொடுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நற்செய்தியின் தூதுவர்களாக நீங்களும் மாறுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். May God bless you.